Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய நாள் தெய்வ சக்தி அதிகம் நிறைந்திருக்குங்க. காரணம் என்னன்னா, இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாத பௌர்ணமியானது வந்திருக்குங்க. இன்று வைகாசி பௌர்ணமி வந்து எந்த இதில் வந்து ஆரம்பிக்குது, இன்று என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஆன்மீக பரிகாரங்களை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றுங்க. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது இன்று மிக விசேஷமானதுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இன்றைய பௌர்ணமியானது வைகாசி நட்சத்திரமான விசாக நட்சத்திர திதியோடு சேர்ந்து வருங்க. அதனால தான் இன்று பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு தனி சிறப்பை பெற்றிருக்கும். அதில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இன்றைய பௌர்ணமி முருக அவதரித்த தினமான வைகாசி விசாகம் சேர்ந்து வரக்கூடிய நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. வைகாசி மாத பௌர்ணமியில் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இன்றைய பௌர்ணமி திதி நேரம், இதனுடைய முக்கியத்துவம் பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மே மாதமானது வைகாசி பௌர்ணமி என்று வந்திருக்கு. மே 23 2024, அதாவது தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி 10ஆம் தேதி வியாழக்கிழமை என்று பௌர்ணமியானது வந்திருக்குங்க. மேலும் இன்றைய பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேற்றே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதாவது மே 22 7:15க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்று மே 23ஆம் தேதி 8:16 இரவு வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று வைகாசி பௌர்ணமி திதியானது இருக்குது. உதயநிதி நாளிகை என்று கூறப்படக்கூடிய சூரியன் உதயமாகும் போது இருக்கக்கூடிய திதியை கணக்கிடக்கூடிய அடிப்படையில் தான் வைகாசி மாத பௌர்ணமி மே 23ஆம் தேதி இன்று வியாழன் வந்திருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் 2024 வைகாசி மாத பௌர்ணமியான இன்றைய நாளுடைய சிறப்பையும் முக்கியத்துவத்தையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் வைகாசி மாதம் வரக்கூடிய இன்றைய பௌர்ணமி மிக விசேஷமானது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி நட்சத்திரமான இன்று பௌர்ணமி திதியானது வரும். விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது. இந்த பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தில் வியாசன் என்று வருவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. எனவே பௌர்ணமியான இன்று முருகப்பெருமானை வழிபடுவது மட்டும் இல்லாமல் வியாழன் அப்படிங்கிறதுனால குரு பகவானையும் இன்று வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. குரு பகவான், சிவபெருமான் இன்று எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப உகந்தது. இன்றைய இந்த வைகாசி மாத பௌர்ணமியில என்னெல்லாம் செய்யலாம் மெயினாக அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமியான இன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குறது நல்லது. கோவிலுக்கு போய் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வணங்குறது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். அதனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்று வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க.
வைகாசி பௌர்ணமியான இன்று தான் முருகன் அவதரித்தார். முருகனை இன்று பூஜித்து விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா வேண்டக்கூடிய வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து முருகனையும் வழிபாடு செய்யுங்க. வியாழனான இன்று வீட்டில் மற்றும் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு நெய்விளக்கு உங்கள் கைகளால் ஏற்றி அர்ச்சனை வந்து செய்யுங்க. அதே போல் நவக்கிரகங்களில் குரு பகவானுக்கும் இன்று அர்ச்சனை செய்து கொண்ட கடலையை நெய்வேத்தி வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இன்று இந்த மாதிரி ஸ்பெஷல் சில விஷயங்கள்லாம் செய்யும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறையும். அதுக்கப்புறம் மெயினாக இன்று வைகாசி மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது ரொம்ப உகந்தது. இன்று கிரிவலம் செல்லணும்னு நினைக்கிறவங்க எந்த நேரத்தில் செல்லலாம், உகந்த நேரம் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. மே 22, 2024 மாலை 7:15 மணிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. எனவே வைகாசி மாத பௌர்ணமி வைகாசி விசாகம் அன்று திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்ல விரும்புவவங்க புதன்கிழமை இரவு 7 மணியிலிருந்து மே 23 இரவு 8 மணி வரைக்கும் கிரிவலம் செல்வதற்கு நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் செல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரிவலம் வந்து இரவு முடிஞ்சிருச்சு, இப்போ பகல் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக கிரிவலம் மேற்கொள்ளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இன்று கிரிவலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் மலை மேலே இருக்கக்கூடிய எங்கே வேணாலும் செல்லலாம். திருவண்ணாமலைக்கு மட்டும்தான் செல்லுங்கிறது அவசியம் இல்லை. திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் சிவன் இருக்கிறாரோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக இன்று கிரிவலம் மேற்கொள்ளலாம். ஸோ இன்று கிரிவலம் மேற்கொள்வது மட்டும் இல்லாமல் இன்று வசம்பு வைத்து ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விதி மாறுவதற்கு செய்யணும். வசம்புனா என்ன, வசம்பு வைத்து இன்று ஏன் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த வசம்பு பரிகாரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வசம்பு தீப பரிகாரத்தை இன்று செய்திடுங்க. இந்த வசம்பு தீபத்தை உங்களுடைய இல்லங்களில் இன்று ஒரு நாள் இரவுக்குள்ளே ஏற்றி பாருங்க. அதுவும் ஒரு 8 மணிக்குள்ளே ஏற்றி பாருங்க. பண கஷ்டம் மன கஷ்டம் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக தீர்ந்துவிடும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இன்று இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. சூழ்நிலை நமக்கு சாதகமாக இருக்கின்ற போதிலும் அனைத்தும் நல்ல விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற போதும் சிலரது மனதில் ஏதேனும் ஒரு சஞ்சலம் வந்து அவர்களை உறங்க விடாமல் வேதனைப்படுத்தி கொண்டு தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் இந்த வேதனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இனம் புரியாத ஒரு பயம் மனதை ஆட்கொண்டு இருக்கும். ஏதோ ஒரு ஆபத்து நம்ம குடும்பத்தை நெருங்கி வரப்போகிறது என்ற எண்ணம்லாம் நம்ம மனதிற்குள்ள உதித்து கொண்டே இருக்கும். இப்படியாக இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு தீர்வு காண்பதற்கு தான் இந்த பரிகாரம். மகிழ்ச்சியான தருணமாக இருந்தாலும் அதை நம்ம மனது ஏற்றுக்கொள்ளாமல் ஏதோ ஒரு குழப்பத்தோடவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருடைய குடும்பத்தில் தொடர்ந்து பண கஷ்டமோ வியாபாரத்தில் நஷ்டமோ உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் மாறி மாறி தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி மனதை வாட்டி வதைக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்றைய இந்த வசம்பு தீபத்தை மட்டும் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா போதும். வாருங்கள், இந்த பரிகாரத்தை இன்று எவ்வாறு செய்வது என்பதை இந்த வீடியோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வசம்பு தீபம் அவ்வளோ ஒரு சிறப்பான தீபம். அதுவும் இன்று இந்த தீபம் ஏற்றும் போது இந்த தீபத்துடைய பவர் நமக்கு வேறு லெவலில் வந்து வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அதனால் இன்று இந்த வசம்பு தீபத்தை மட்டும் ஏற்றாமல் இருக்காதீங்க. எவ்வாறு இன்று ஏற்றணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக ஷேர் பண்ணுறேன். எவ்வாறு ஏற்றணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக பிரச்சனை இல்லாத வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் அமைவதில்லை. குடும்பம் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்ம வருத்தப்பட வைக்கும். எதிர்பாராத நேரத்தில் பல பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து கொள்ளும். தொழிலில் கூட எதிரிகளுடைய தொல்லை அதிகமாகிவிடும். மற்றவர்கள் நம்மை அடித்து அவர்கள் வாழ வேண்டும் என்று நினைப்பாங்க. இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்தித்து தான் மனிதனாகிய நாம் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து விடுபட எதிரிகளுடைய முன்னின்று சண்டை போடுவது என்பது நல்ல மனிதனாகிய நமக்கு அழகாகாது. ஒருவர் நமக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்றால் அவர்களை எதிர்த்து நாமும் அதே மாதிரி அவர்களுக்கு தீமைகள் செய்து வந்தால் அதன் பலனை நம்ம தலைமுறைகள் தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். எனவே இவ்வாறான பிரச்சனைகளை தீர்வு கொள்வதற்கு கடவுளிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அதற்காக தான் நமது இல்லத்தில் இன்று வசம்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கிறத சொல்கிறேன். இதற்கு முதல்ல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னா பெரிய அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வேப்ப எண்ணெய் இருந்ததுன்னா வேப்ப எண்ணெயை ஃபுல்லாக ஊற்றி கொள்ளுங்க. வேப்ப எண்ணெய் தவிர வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதனுள் 6 நெல்லிக்காய் கொட்டைகளை வந்து போட்டுக்குங்க. 6 நெல்லிக்காய் கொட்டைகளையோடு 2 சிட்டிகை வசம்பை வந்து பொடி பண்ணி அதையும் வந்து சேர்த்துடுங்க. பிறகு அந்த தீபத்துக்கு வந்து திரி போட்டு அந்த விளக்குல தீபம் ஏற்றுங்க. இவ்வாறு இந்த தீபம் ஏற்றி வருவதன் மூலம் எதிரிகளுடைய தொல்லை, வியாபாரத்தில் நஷ்டம், மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலம் அனைத்துமே உங்களுக்கு தீர்ந்துவிடும். ஒரு சில இல்லங்களில் எதிரிகளுடைய செய்வினை கோளாறுகள் இருப்பதாக சந்தேகம் இருந்தால் அவர்கள் இந்த வேப்பெண்ணெய் தீபத்தில் நெல்லிக்கொட்டைகளுக்கு பதிலாக 9 வேப்பங்கொட்டைகளை சேர்த்து இன்று தீபம் ஏற்றி பாருங்க. இது நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து தீரும். இந்த தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று நீங்கள் ஏற்றும் போது உங்களுடைய எல்லா வகையான கஷ்டங்களும் தீரும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க மனதை ஒருமுகப்படுத்தி கவனம் செலுத்தி இந்த தீபத்தை வந்து ஏற்றி இந்த தீப ஒளியுடைய மையத்தை பார்த்தவாறு இருங்க. இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை மனதில் நிறுத்தி கொண்டு உங்களுக்கான என்னென்ன பிரச்சனை உள்ளதோ அந்த ஒரு பிரச்சனை மட்டும் மனதில் ஒருமுகமாக நினைத்து கொண்டு இதிலிருந்து நான் விடுபட வேண்டும் என வேண்டுங்க. இந்த பிரச்சனை எளிதில் என்னை விட்டு விலக வேண்டும் என்று உங்கள் குலதெய்வத்தோட அந்த விளக்கை பார்த்து மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க.
விளக்கில் உள்ள கொட்டைகளை மடத்திற்கு ஒரு முறை மாற்றினால், அதாவது விளக்கில் இருக்கக்கூடிய கொட்டைகளை எரிஞ்சதுக்கு பின்னாடி, விளக்கு எரிஞ்சதுக்கு பின்னாடி அடுத்த பௌர்ணமி வரும்போது மாற்றினால் போதும், நல்லது நடக்கும். இந்த தீபத்தை இன்றைய நாள் ஏற்றி வரக்கூடிய பட்சத்தில் விரைவில் நல்ல பலன் பெற முடியும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு தீபம், வசம்பு தீபம் எந்த அளவுக்கு பவரான தீபம், இதை இன்று எப்படி ஏற்றணும், இதை ஏற்றுறதுனால என்ன மாதிரியான விதி மாறும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இந்த வசம்பு தீபம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த தீபம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்கள் நான் போடுறது எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.